1, 2, 3, 4.
ஆ, அடியே, என்னடி பண்ணிட்டு இருக்கிற?
அத்தே, பார்த்தா தெரியலையா? எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கிற, எக்ஸசைஸ், எக்ஸசைஸ்.
ஏண்டி, உனக்கு ஒரு வேலையும் இல்லையா? ஒரு வேலையும் இல்லைன்னா இப்படித்தான் கையை காலை ஆட்டிட்டு திரியணும்னு தோணு.
அத்தே, நான் உடம்பு ஃபிட்டாக வச்சிருக்கிறதுக்கு எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். பாருங்க, நான் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறேன்னு. ஹெல்த்தியாக இருக்கணும்னா என்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணோன்னு.
அடியே, ஹெல்த்தியா ஆரோக்கியமா இருக்கணும்னா தின்னு ஓட்டு சும்மா இருந்தா இப்படித்தான் எக்ஸசைஸ் பண்ணோன்னு, அது பண்ணோன்னு, இது பண்ணோன்னு தோணு. ஒழுக்கமா வீட்டு வேலை குமிஞ்சு நிமிந்து செஞ்சினாலே போதுண்டி, ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை.
அத்தை, நீங்கள் பேசாமல் இருங்க. உங்களுக்கு இதை பற்றி எல்லாம் ஒன்றும் தெரியாது. உங்களுக்கு நான் சொல்லி தரட்டுமா? என் கூட சேர்ந்து செய்யறீங்களா?
அடிங்க. என்ன இது, நம்ம உள்ளையோட கார் ஆரன் மாதிரியே கேக்குது. ஆமா, நம்ம உள்ள காரே இது ஆரன் சத்தம் கேக்குது. ஆமா ஆமா, வந்துட்டாங்க வந்துட்டாங்க. அடியே சின்ன பாப்பா வா, பிள்ளை வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ, வர்ற வர்ற, நடங்க நடங்கோ. பிள்ளை வந்துட்டா மட்டும் இந்த அத்தைக்கு எங்கிருந்ததே எனர்ஜி வருதோ தெரியல. அப்படியே மான் குட்டி மாதிரி ஓட வேண்டியது.
அடியே சின்ன பாப்பா வா, என்ன என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஆ, வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேங்க தேய்.
ஆ, அடி தங்கங்களே, வாங்க வாங்க வாங்க. கார்த்தி, மகேஷ், மாப்பிள்ளை, வாங்க வாங்க. என்னன்ற தங்கங்கள்ல ஒன்னா வந்திருக்குதுகோ?
அம்மியா.
என்ற தங்கங்க வந்துருச்சா? வாங்க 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 வாங்க.
அண்ணி, அண்ணா, வாங்க வாங்க.
வர்றேங்க அண்ணி, நல்லா இருக்கீங்களா? அண்ணன் எங்கேங்க அண்ணி? இன்னும் வரலீங்களா ஆஃபீஸ்ல இருந்து?
ஆமாங்க அண்ணி, இப்போ வந்துருவாங்க உங்க அண்ணன், பாருங்க.
அம்மியா, அப்பச்சி எங்கேங்க அம்மியா?
ஆ, அப்பச்சி வெளியில போயிருக்கிறாருடி தங்கம், இப்ப வந்துருவாரு.
சரி சரி, இப்படியே பேசிட்டு வெளியிலயே நின்றுட்டு இருக்க போறீங்களா? ஏய் குட்டி வாண்டுகளா, இந்த அத்தை உங்களுக்கெல்லாம் ஒன்று ஸ்பெஷலான ஐட்டம் வாங்கி வச்சிருக்கிற. வாங்க வாங்க, தர தர.
அத்தை அத்தை, அது என்னது?
அத்தை அத்தை, எனக்கு தெரியும், அது ட்ரெஸ் தானே?
இல்ல இல்ல அத்தை, அது சாப்பிடுற ஐட்டம் தானே. எப்படி நான் கரெக்டா கெஸ் பண்ணினேனா?
ஆ, சாப்பிட்ற ஐட்டமா என்னன்னு உள்ள போய் வாக்கலாம். வாங்க வாங்க.
கார்த்தி, மகேஷ், மாப்பிள்ளை கூட்டிட்டு உள்ள வாங்க சாமி, வாங்க வாங்க.
சரிங்கம்மா.
அடியே சின்ன பாப்பா, கொஞ்சம் இன்னைக்கு நாள் பார்த்து வேலை செய் கொஞ்சம். என்ன கரிஞ்சு நாத்தம் அடிக்குது வடையெல்லாம்? சீக்கிரம் எடு, நின்னுட்டு பார்த்துட்டு அங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஆ அத்தே, நான் நல்லா என்ற வேலை பார்த்துட்டு தான் இருக்கிறேன். நீங்க வாய் பேசாம உங்க வேலை பாருங்க.
அம்மா கொடுங்கம்மா, நாங்கெல்லாம் காயெல்லாம் கட் பண்ணி நாங்கள் சமைச்சுக்கிறோம், நீங்கள் போங்கம்மா.
வேண்டாம் சாமி, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நாங்களே செஞ்சுக்குவோம். நீ போய் பிள்ளைங்களை எழுப்பி சீக்கிரம் குளிக்க வை, போ போ.
அண்ணி கொடுங்க அண்ணி, நான் வடை சுடுறேன், நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க போங்க. நீங்கள் இன்னும் குளிக்கலன்னு நினைக்கிறேன், நீங்கள் போய் குளிச்சு ரெடியாகி வாங்க போங்க.
அப்பாடா அண்ணி, உங்களுக்காவது என் மேல அக்கறை வந்ததே. நீங்க சீக்கிரம் இதை சுட்டுருங்க அண்ணி, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
சரிங்க அண்ணி, நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
அப்பாடா, எஸ்கேப்.
எப்படா யாரால் வேலைக்கு வருவாங்க, நம்ம தப்பிச்சிடலானே பார்த்துட்டு இருந்தா உங்க அன்னிக்காரி நீங்க வந்துட்டீங்களா? ஒரே ஓட்டத்துல ஓடிட்டா.
<laughs> விடுங்கம்மா, போய் குளிச்சுட்டு வரட்டு.
நீங்க முதல்ல போய் பிள்ளைகளை எழுப்பி சீக்கிரமா குளிக்க வைங்க, சாமி கும்பிட்றதுக்கு நேரமாயிரு. இதானே 12 மணி ஆயிரு. எல்லா வேலையும் முடிச்சு அப்புறம் எல்லாரும் குளிச்சு எல்லாம் ரெடி ஆகிறதுக்கு நேரமாயி போயிரு சொல்லிட்டு நானு.
அம்மியா.
ஏ அட தங்கங்களே, இப்பதான் உங்களை எழுப்ப சொல்லி உங்க அம்மாட்ட சொல்லிட்டு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்களா? குளிச்சிங்களா சாமி மூணு பேருமே? ஆமா, மலரக்கா எங்க? அம்மியா, நாங்கெல்லாம் குளிச்சாச்சு. மலரக்காவும் குளிச்சு ரெடி ஆகிட்டாங்க. மலரக்கா மாமா கூட பேசிட்டு இருந்தாங்க அம்மியா.
அம்மியா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷலுங்க அம்மியா ஆடி நோம்பிக்கு?
அம்மியா, எனக்கு பிடிச்ச மட்டன் பிரியாணி தான் இன்னைக்கு வேணும் எனக்கு. அட தங்கங்களே, இன்னைக்கு நம்ம கறியெல்லாம் செய்ய மாட்டோம் சாமி. வடை பாயாசம், சாம்பார், ரசம், அப்பளம் இது தாண்டி தங்க வச்சு சாமி கும்பிடோனே. நம்ம அடுத்த வாரம் செஞ்சுக்கலாம் சரியா? போங்க அம்மியா, நாங்க இன்னைக்கு தான் பிரியாணி, குழம்பு, வறுவல் இப்படியெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். ஒரு பிடி பிடிக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தோம். நீங்க என்னடானா பருப்பு, ரசம், பொரியலுங்கிறீங்க. போங்க அம்மியா. ஆட தங்கங்களே, சாமி கும்பிட்றதுக்கு நம்ம நான்வெஜ் எல்லாம் செய்ய மாட்டேன்டி தங்கம்.
சரி சரி, நீங்கள் பேசாமல் போய் அப்பாலாம் என்ன பண்ணுறாங்கன்னு போய் பாருங்க. இன்னொரு அரை மணி நேரம் சாமி கும்பிட்டுறலாம் சரியா?
சரிங்க சித்தி. ஏய் தன்யா, பிந்து, வாங்க நம்ம போய் விளையாடலாம்.
சரி சரி, சீக்கிரம் வேலை பாருங்கடி தங்கம், மணி 12 ஆயிரு, சீக்கிரம் சாமி கும்பிடலாம்.
சரிங்கம்மா.
அத்தே, சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி. எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துடட்டுமா?
சரி சின்ன பாப்பா, இதையாவது முதல்லயே கேட்டையே, போய் எல்லாத்தையும் கூட்டிட்டு வா, போ போ, நேரமாகுது.
மாமா, அண்ணா, வாங்க எல்லாரும் சாமி கும்பிடலாம். அடியே குட்டி வாண்டுகளா, பிந்து, சஞ்சு, தன்யா வாங்கோ.
எவடி இவோ அங்க போய் கூட்டிட்டு வர சொன்னா இங்க நின்னு ஏலம் கூறிட்டு இருக்கிறா. மாப்பிள்ளைகள்லாம் என்ன நினைப்பாங்க? போ, போய் கூட்டிட்டு வா போ.
அத்தே, எல்லாரும் இப்ப வருவாங்க, நீங்க பேசாம இருங்க.
அத்தே, எப்படி எல்லாரும் வந்தாங்கன்னு பார்த்தீங்களா? நீங்க ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
உன்னைய இருடி, அப்புறம் பேசிக்கிறேன் உன்னைய.
என்ன மணி, எல்லாரும் ரெடியா? எல்லாரும் வந்தாச்சா? மாப்பிள்ள, கார்த்தி, மகேஷ், எங்க சின்ராசு, குட்டிங்க எல்லாரும் இருக்கிறீங்களா? சாமி கும்பிட்டுறலாமா?
அப்பா, எல்லாரும் வந்தாச்சுங்கப்பா, சாமி கும்பிடலாங்கப்பா.
அப்பச்சி, இந்த போட்டோல இருக்கிறது யாரு? நம்ம எதுக்காக இன்னைக்கு இவங்களுக்கு சாமி கும்பிடுறோம்?
இந்த போட்டாவில் இருக்கிறது தாண்டி தாங்க என்னோட அம்மாளுமே அப்பாவுமே. உங்களுக்கு கொள்ளு பாட்டி கொள்ளு தாத்தா. அவங்க இறந்ததுக்கு நம்ம இன்னைக்கு சாமி கும்பிடணும். அவங்க நம்மளுக்கு கடவுள் மாதிரி. நம்மளோட முன்னோர்களுக்கு நம்ம இன்னைக்கு படையல் போட்டு சாமி கும்பிட்டு அதை எடுத்து காகாக்கி வச்சோம்னா ரொம்ப நல்லது.
ஓ, அப்படியாங்க அப்பச்சி, சரி சரி.
கார்த்தி, மகேஷ், அப்படியே ஒரு ஒருத்தங்களா வந்து சாமி கும்பிட்டுக்குங்க வாங்க.
சரிங்கப்பா.
சரிங்க, எல்லாரும் கும்பிட்டாச்சு. சாப்பாடு எடுத்துட்டு போய் காகத்துக்கு வச்சிடலாமா?
சரி மணி, வைக்கல வைக்கல, இரு இரு, சூடமா நைட்டு.
அத்தே, நீங்க கொண்டு போய் சாப்பாடு காகத்துக்கு வச்சுட்டு வாங்க. நான் எல்லாத்துக்கும் சாப்பாடு போடுறேன். எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
இவளுக்கு எப்ப பாரு திங்கிறதே தான் முதல்ல. மாப்பிள்ளைக்கு முன்னாடி எப்படி நடந்துக்கலாம் நடக்கிறாளான்னு வாரு.
என்ன அண்ணா பேசாமையே இருக்கிறீங்க? அண்ணி வாங்க, எல்லாரும் போகலாம், போய் சாப்பிடலாம்.
சரிங்க அண்ணி, நடங்க, டைம் ஆயிருச்சு, அவங்களுக்கும் பசிக்கு.
ஆ வாங்க வாங்க எல்லாரும், நான் எடுத்து வைக்கிறேன்.
சரி ஆனா மகேஷ், கார்த்தி, நீங்க எல்லாம் குழந்தைகளை கூட்டிட்டு போய் சாப்பிடுங்க. அப்பா நானும் காகத்துக்கு சாப்பாடு வச்சுட்டு வந்துடுறோம்.
சரிங்கம்மா.
இவளை என்னதான்கோ பண்றது? ஒரு நல்ல நாள் கூட கிடையாது. எப்ப பாரு திங்க வேண்டியது, தூங்க வேண்டியது, ஏதாவது பண்ண வேண்டியது. சரி சரி வாங்க, நம்ம கொண்டு போய் வச்சுட்டு வரலாம்.
சரி மணி, நடோ.
அண்ணி நீங்களும் உட்காருங்க, நான் பந்தி விளம்பிக்கிறேன். நீங்க சாப்பிடுங்க அண்ணி.
இல்லை, இருக்கட்டுங்க அண்ணி, நம்ம எல்லாரும் அப்புறமேல் ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிட்டுக்கலாம்.
ஆ அதுவும் சரித்த. ஆமாம், மலர் எங்க?
அத்தை, மலரக்கா அப்புறமேல் அம்மியா சாப்பிடும்போது சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னாங்க அத்தை.
ஓ சரி சரி சரி. ஆ அண்ணா, என்னோட சமையல் எப்படி இருக்குது? என்ற கைப்பக்குவம் அருமையா? சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கண்ணா.
சின்ன பாப்பா, சாப்பாடு அருமையோ அருமை. அதுலயும் பாயாசம் பட்டை கிளப்புதுவோ.
Thank you, thank you, thank you Anna, thank you so much.
ஆமாம் சின்ன பாப்பா, பாயாசம் பட்டை கலப்புதுவோ. ஏ மச்சான், அந்த பாயாசம் எங்க அம்மா வச்சது, அவ வச்சதெல்லாம்.
ஓய் மாமோய், பேசாம சாப்பிடு, மண்டை பொளந்துருவன் அப்புறம்.
<laughs> என்ன மச்சான், உன்ன அடி பயங்கரமாட்டக்குது. நீ வேற ஏங்க மச்சான், பேசாம சாப்பிடுங்க.
சரி அம்மா, நேரமாகுதுமா, நாங்கள் போயிட்டு வரோம்.
அம்மியா, நான் 2 நாளைக்கு இங்கேயே இருந்துக்கட்டுமா? ஐயோ சரிடி தங்கமே, இருங்க இருங்க, நானே இருக்கத்தேன்னு சொல்கிறேனே. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இருந்துட்டு போகலான்னா உங்கள் அம்மா கேட்க மாட்டேங்கிறாங்க, வேலை இருக்குதுங்கிறாங்க. நான் என்னதான் பண்ணுறது?
Bindu dhanya, அடுத்த வாரம் வரலாம் தங்கம், நேரமாகுது, கிளம்புங்க சாமி.
அம்மியா போயிட்டு வரேங்க அம்மியா.
அம்மியா, நாங்கள் போயிட்டு அடுத்த வாரம் வரோங்க அம்மியா.
ஆமாங்க அம்மியா, நாங்கள் அடுத்த வாரம் வரோம். சரி சாமி, சரி பார்த்து பத்திரமா போங்க, போயிட்டு வாங்க.
சரிங்க அம்மியா. சரி அத்தை மாமா, நாங்க போயிட்டு வரோங்க, டைம் ஆச்சு. ஆமாங்க மாமா, அத்தை சின்ன பாப்பா, நாங்க போயிட்டு வரோங்க. சரிங்க மாப்பிள்ள, போயிட்டு வாங்க.
அம்மியா பாய்ங்க அம்மியா.
சரி சாமி, சரி பார்த்து பத்திரமா போங்க. பிள்ளைங்க பேர குழந்தைகள்லாம் போனதையும் ஊடே விரோச்சுன்னு போச்சுவோ.
ஆமாங்க அத்தை, எனக்கே ரொம்ப போர் அடிக்குது.
ஆமா, இந்த சின்ராஸ் எங்க போன? பிள்ளை கிளம்புற போது பையனை காணோம்.
மாமா அவர் வந்துருவார், இது எங்கேயோ யாரோ முக்கியமா கூப்பிட்டாங்கன்னு போயிட்டாரு.
சரி சரி சரி, நடங்க, தோட்டத்துல வேலை கிடக்குது, போய் பார்க்கலாம். நட சின்ன பாப்பா.
மாமா எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, இருங்க வந்துடுறேன்.
சரி நடங்கோ, நம்ம போய் அந்த மாட்டையினால் முடிச்சு கட்டலாம்.
சரிம்மா, நீ நட போலாம்.